இடம் ரெடில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் அழகான வீடுகளுக்கு பக்கத்தில், பார்க் கோவில் அருகில், CMDA approved இடம். 1750 ரேட்டு, 1750 ரூபா தான் இந்த இடத்தோட விலை. வந்து பார்த்தா அழகாக இருக்கும். ரெடில்ஸ் சோழாவரம். ரோட்டில் ஓடிக்கிட்டே இருக்குது லாரி. இந்த இடம் வாங்கலைன்னா கொஞ்ச நாளில் சொல்லுவீங்க சாரி. இந்த இடம் ஃப்யூச்சரில் செம்மையாக மாறப்போகுதுங்க. ரெடில்ஸ் அடுத்த பிரம்மாண்ட வளர்ச்சியான சோழாவரத்தில் தான் இந்த இடமே இருக்குது. மெயின் ரோடு பஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா கடைகள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, பஸ் வசதி இருக்குது, காலேஜஸ் RMK Velammal எல்லாமே இருக்குது, பேங்க் கனரா பேங்க் இருக்குது. பல வகை வசதியோடு இது போகிற வழியில் இருக்குது. வீடுகள் எவ்வளோ அழகழகான வீடுகளுக்கு நடுவில் நம்ம போகிறோம். போகிற வழியில் தான் இந்த இடமே இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க. இது 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கன்னா 10,50,000. 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா 12 lakhs அந்த மாதிரி வருதுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1750, 1750 ரூபா தான் ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட்டே. நீங்கள் அரை கிரவுண்டும் வாங்கிக்கலாம், 1400 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அழகான சூப்பர்பான அருமையான இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வரவங்களுக்கு நார்த் ஃபேஸிங்கும் இருக்குங்க. அழகான இடம், பார்க்க பார்க்க அழகு இல்லை. ஃபுல்லாக வீடுகள் தான். ஒரு நல்ல வீடுகள், பக்கத்துலேயே பார்க், பக்கத்துலேயே கோவில், இவ்வளோ வசதியும் இருக்குங்க. வாங்கி வச்சாலும் விலை ஏறக்கூடிய ஒரு நல்ல இடமாக இருக்கும். இடம் கிடைக்க செய்வீங்க யாகம். இந்த இடம் கிடைச்சா உங்களுக்கு நல்ல யோகம். இந்த சோழவரம் மெயின்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இந்த இடம் வந்துடுங்க. பாருங்கள், எல்லாம் அழகழகான வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடுகளுக்கு பக்கத்தில் தான் அருமையான CMDA approved உள்ள 1750 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கிற டக்கர் லேண்ட் இதாங்க. ரெட் அண்ட் ஒயிட் போட்ட போஸ்ட் போட்ட இடம் தான் நம்ம இடமே. இதில் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 700 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு சாக்லேட் கம்பெனி இருக்குது, LG godown இருக்குது. இதுதான் மெயின் ரோடு, இது பஸ் ரோடு, இதுதான் இடம். பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வீடு பக்கத்தில் தான் இடம். அது மெயின் ரோடு. உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்தே வந்துடலாம். ஷேர் ஆட்டோ எப்போவுமே இருக்கும். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு நல்ல இடம். 1750 ரூபாய்க்கு வந்திருக்க ஒரே இடமும் இந்த இடம்தான்.
பாருங்கள், இப்போ இருக்கிறதே கொஞ்சம் பிளாட் தாங்க இருக்குது. இதில் என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடம் ரெண்டு பிளாட்டு கிராஸாக இருக்குங்க. கிராஸாக இருக்கிற இடம் ஸ்கொயராக இருக்கிற இடத்துக்கு 1750, கிராஸாக இருக்கிற இடத்துக்கு 875 ரூபா, பாதி ரேட்டு தான். இந்த ஆஃபரும் கொடுக்குறாங்க. வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி போகிற பைபாஸோடு நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. பெரிய மெடிக்கல் காலேஜும் நம்ம இடத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்லேயே இருக்குது. இவ்வளோ வசதிகளும் இருக்குது. சென்னையிலேருந்து வரவங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு நல்ல இடம்னா இதுதான் அந்த இடம். இது direct sale, no commission, no brokerage. வந்து பாருங்கள்.